Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஹைதராபாத் ஸ்டைலில் சூப்பரான ஒரு paneer gravy தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை செய்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பன்னீர் வாங்கினா எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்கும். இந்த பன்னீர் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் பட்டர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதில் 1.5 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகிடக்கூடாது. இது எல்லாமே கலந்து விட்டோன்னே நான் பன்னீர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது உதிராமல் வரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருக்கணும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இந்த பன்னீர் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த பன்னீரை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் சேர்த்துட்டோன்னா பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம கடைசியில் கிரேவியோடு சேர்த்துப்போம். இப்போ பன்னீர் பொரிச்ச எண்ணெயிலேயே கரம் மசாலா ஐட்டம் எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதுக்கு வெங்காயம் நிறைய போட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயத்தை ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் ஜாஸ்தி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இது வதங்குறதுக்குள்ளே இந்த கிரேவிக்கு உண்டான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு இஞ்சி வந்து ஒரு 8 துண்டு அளவு இஞ்சி சின்ன சின்ன துண்டாக 8 துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஈக்குவல் குவான்டிட்டி பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 8 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இது கூட கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை அந்த தண்டோடையே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்படியே முழுசாக சேர்த்தோன்னா சரியாக அரைப்படாது, சிக்கிக்கும். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினாவை விட கொத்தமல்லி ஜாஸ்தியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூடவே கெட்டியான தயிர் வந்து ஒரு 200 ml தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிர் நல்லா கெட்டியாக இருக்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட திப்பி திப்பியே இருக்கக்கூடாது. நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பாருங்கள், கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீம் மாதிரி இருக்கும்.
இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா சுருள சுருள வதங்கியிருக்குல்ல, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். இந்த டைமில் இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். சில்லி பவுடர் வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தனியாத்தூள் வந்து 2.5 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகும் சீரகமும் சேர்த்து ஒன்றா உணுக்கி வச்சுருக்கிறேன். அது வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துகிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து உணுக்கி வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா சேர்த்து வதக்கும் போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா மசாலா வந்து தீஞ்சு போயிடும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தோட நல்லா கலரி விட்டுடுங்க. இதெல்லாத்தையும் நல்லா கலரி மிக்ஸ் ஆகி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தயிர் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததாங்க இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது கொதிச்சு வரும்போது இடையில இடையில கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இதை கொதிக்க விடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா கொதிச்சு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. பன்னீர் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளவு சூப்பராக இருக்கும். இது வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபிங்க. இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வற்றி கெட்டியாயிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிரேவி வந்து ரெடி ஆயிருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம்.
பன்னீர் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி வந்து கிரேவியில் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மிக்ஸ் ஆகி லைட்டாக ஒரு கொதி வரணும். இது கொதிச்சு வரட்டும். இது ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு கஸ்தூரி மெத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை எல்லாத்தையும் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கஸ்தூரி மெத்தி சேர்த்தோன்னே தான் இந்த பன்னீர் ரெசிபி வந்து கம்ப்ளீட் ஆகும். அது வந்து பன்னீருக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹைதராபாத் பன்னீர் மசாலா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதையும் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.